சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசா மீதான அதிகாலை தாக்குதலில் ஹமாஸ் செய்தி தொடர்பாளரை கொன்ற இஸ்ரேல், ராணுவ நடவடிக்கைகள் மூலம் பாலஸ்தீனத்திற்கு தொடர்ந்து துணை நிற்போம் ஈரான் உறுதி, ஏமன் மீது போர் வசமாக சிக்கிய Trump, விரைவில் உயிரிழக்கப் போகும் புடின், உக்ரைன் அதிபர் பகீர் தகவல், 27 நாடுகளில் உள்ள 45 கோடி மக்களுக்கு பரந்த எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இந்த வாரம் ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்ட மூன்றாவது சம்பவமாக இஸ்ரேல் இன்று அதிகாலை நடத்திய வான்வழி தாக்குதல் பதிவாகி இருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் காசா மீது அதிகாலையில் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அப்தல் லத்தீப் அல் ஹானோவா கொல்லப்பட்டிருக்கிறார். அல் அக்ஸா தொலைக்காட்சி மற்றும் செஹாப் செய்தி நிறுவனத்தின்படி வியாழக்கிழமை அதிகாலை வடக்கு காசாவின் ஜபாலியாவில் உள்ள அல் ஹனோவாவின் கூடார தங்குமிடம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்கியதில் அவர் 8 பாலஸ்தீனர்களுடன் சேர்த்து கொல்லப்பட்டிருக்கிறார். இஸ்ரேல் அந்த பகுதி முழுவதும் பெரிய அளவிலான குண்டுவீச்சுக்களை தொடங்கிய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. காசாவில் ஒரு மருத்துவமனை மற்றும் கூடார வளாகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தனித்தனி தாக்குதல்களில் ஹமாஸ் அரசியல் பணியக உறுப்பினர்களான இஸ்மாயில் பர்ஹூம் மற்றும் சலா அல் பர்தவில் ஆகியோர் கொல்லப்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு இந்த படுகொலை நடந்திருக்கிறது. ஜனவரி மாத போர் நிறுத்தத்தை முறியடித்து இடாமர் பென்கிவிர் போன்ற தீவிர வலதுசாரி நபர்களின் ஆதரவை பெறுவதற்காகவே பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேற்கொண்ட முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட விரிவாக்கம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய தாக்குதலை ஹமாஸ் அமைப்பு கண்டனம் செய்திருக்கிறது. அதே நேரம் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் மற்றும் செய்தி தொடர்பாளர்களை குறிவைத்து ஆக்கிரமிப்பு நடத்துவது எங்கள் விருப்பத்தை உடைக்காது, மாறாக நிலம் மற்றும் புனித தலங்கள் விடுவிக்கப்படுகின்ற வரை நாங்கள் எங்கள் பாதையில் தொடருவதற்கு எங்களினுடைய உறுதியை அது அதிகரிக்கும். தியாகிகளின் ரத்தம் வெற்றி பெறுகின்ற வரை எதிர்ப்புக்கு ஒரு எரிபொருளாகவும் உத்வேகமாகவும் இருக்கும் என்று ஹமாஸ் அமைப்பு உறுதியளித்திருக்கிறது. இதேவேளை எதிர்ப்பு படைகளுக்கு நேரடி ஆதரவு மற்றும் the true promise போன்ற ராணுவ நடவடிக்கைகள் மூலம் பாலஸ்தீன கோரிக்கையை ஆதரிப்பதில் ஈரான் உறுதியாக இருப்பதாக IRGC Quds படையின் தளபதி தெரிவித்திருக்கிறார். ஹமாஸின் 2023ஆம் ஆண்டு ஆபரேஷன் அல் அக்ஸா வெள்ளத்தை ஜெனரல் எஸ்மாயில் ஹானி பாராட்டியிருப்பதோடு அதை போர்க்கள எதிர்ப்பு மற்றும் மக்கள் எதிர்ப்பு ஆகியவற்றின் கலவை என்றும் விவரித்திருக்கிறார். இந்த நடவடிக்கை எதிர்ப்பு முனைகளுக்கு இடையே ஒற்றுமை என்ற புதிய நிகழ்வை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இது எதிர்ப்பு சக்திகளின் வலிமையையும் ஒற்றுமையையும் நிரூபிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் எதிர்ப்பு படைக்கு ஈரானின் அசைக்க முடியாத ஆதரவையும் குத்ஸ் படை தளபதி மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அல் குத்ஸை விடுவிப்பதற்கான இறுதி இலக்கு அடையப்படுகின்ற வரை அது தொடரும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார்.
இதற்கிடையே ஏமன் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி சிக்னல் என்கின்ற மெசேஞ்சரில் அமெரிக்க அதிகாரிகள் பேசியிருப்பது தற்போது பொதுவெளியில் கசிந்திருக்கிறது. சிக்னல் செயலி மிகவும் பாதுகாப்பான மெசேஜிங் ஆப்பாக இருந்து வருகிறது. இதில் பகிரப்படுகின்ற மெசேஜ்களை எளிதில் ஹேக் செய்து கண்டுபிடிக்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே அமெரிக்க பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த செயலியை பரவலாக பயன்படுத்தி வருகிறார்கள். கடந்த மார்ச் 11ஆம் தேதி சிக்னல் ஆப்பில் குரூப் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த குரூப்புக்கு ஹவுதி PC small group என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் mike waltz தவறுதலாக த அட்லாண்டிக் இதழின் ஆசிரியரான ஜெஃப்ரி ஹோல்டுபர்க்கை அந்த குரூப்பில் இணைத்திருக்கிறார். இந்த குழுவில் ஏற்கனவே அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ், பாதுகாப்பு அமைச்சர் பீட் Hegseth, தேசிய புலனாய்வு இயக்குநர் துல்சி ஹாபார்ட், CIA இயக்குநர் ஜோன் ராட்கிளிப் போன்ற முக்கிய அதிகாரிகள் இருந்திருக்கிறார்கள். மார்ச் 13ஆம் தேதி ஏமன் மீது 72 மணி நேரத்தில் நடத்தப்பட வேண்டிய தாக்குதல் குறித்து அந்த குழுவில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் 15ஆம் தேதியன்று தாக்குதல் பற்றிய நேரம், விமானங்கள், திட்டம், குறிக்கோள் போன்ற விவரங்கள் பகிரப்பட்டிருக்கிறது. அதன்படி மதியம் 12:15க்கு முதல் F-18 விமானம் புறப்பட்டது. மதியம் 1:45க்கு முதல் MQ-9 drone தாக்குதல் ஆரம்பித்தது. மதியம் 2:15க்கு டொமாஹாக் ஏவுகணைகள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இதேவேளை இந்த தாக்குதல் திட்டம் பற்றிய சில கேள்விகளும் எழாமல் இல்லை. துணை அதிபர் JD வான்ஸ் ஐரோப்பிய நாடுகளுக்காக நாம் எதற்கு இந்த சுமையை சுமக்க வேண்டும் என்றும், இந்த தாக்குதல் காரணமாக எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும், எனவே ஒரு மாதம் தள்ளி போடலாம் என்று பேசியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த பீட் Hegseth, இது காலத்தின் தேவை, முக்கியமான தாக்குதல், ஒரு மாதம் தள்ளி போனாலும் கூட இந்த சிக்கல் தீராது, நாம் இப்போதே இதை செய்யாவிட்டால் நாம் பேசிய விஷயங்கள் கசியலாம் என்று கூறியிருக்கிறார். தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஹவுத்திகளின் ஏவுகணை தாக்குதல் பிரிவு தலைமை அதிகாரி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அவர் தங்கியிருந்த கட்டடம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது என்று mike waltz கூறியிருக்கிறார். உடனே வான்ஸ் சிறப்பு என பாராட்டியிருக்கிறார். அதே நேரம் CIA இயக்குநரும் இது குறித்து பாராட்டு தெரிவித்திருக்கிறார். ஆனால் நேற்று இந்த உரையாடல்கள் தொடர்பான அனைத்து ஸ்கிரீன்ஷாட்களும் த அட்லாண்டிக் இதழில் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை மொத்தமும் ஆட்டம் கண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடக்கத்தில் இதை மறுத்தாலும் போதுமான ஆதாரங்கள் இருந்ததால் அதிகாரிகளால் சமாளிக்க முடியவில்லை. ஆனால் Trump தரப்பு இதை மறுத்து கொண்டே இருக்கிறது. இது அமெரிக்க மக்கள் மத்தியில் அரசுக்கு எதிராக கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. Trump அதிபராக பொறுப்பேற்ற பிறகு நடத்தும் முதல் தாக்குதல் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் புடின் விரைவில் உயிரிழந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். புடினுடைய உடல்நல பாதிப்புகள் குறித்து ஏராளம் வதந்திகள் தொடர்ந்து பரவி வருகின்றன. புடினுடைய முகம் வீங்கியிருப்பது, கை கால்கள் நடுக்கம், கட்டுப்பாடின்றி வளையும் கால்கள் ஆகிய விஷயங்கள் புடினுடைய உடல்நலம் மோசமடைந்து வருவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. இப்படி ஏற்கனவே புடினுடைய உடல்நலம் தொடர்பில் செய்திகள் பரவி வருகின்ற நிலையில் புடின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். ஜெலன்ஸ்கி நேற்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை சந்தித்த நிலையில் புடின் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க முயல்கிறார் என்று கூறினார். அதாவது ஐரோப்பிய நாடான ஹங்கேரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதை சுட்டிக்காட்டித்தான் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க புடின் முயல்கிறார் என்று ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். புடினுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியால் கோபமடைந்திருக்கின்ற ஜெலன்ஸ்கி புடின் விரைவில் இறந்து விடுவார் என்றும் அது ஒரு உண்மையான தகவல் என்றும் விரைவில் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும் என்றும் கூறியிருக்கிறார். இறுதியாக ரஷ்யா மூன்றாம் உலகப் போரை தொடங்கியிருப்பதாகவும் எனவே 27 நாடுகளில் உள்ள சுமார் 45 கோடி மக்கள் அடுத்த 72 மணி நேரத்திற்கு தேவையான குடிநீர், உணவு உள்ளிட்டவற்றை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய யூனியன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பான செய்தியை அசோசியேட் பிரஸ் செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அடுத்த சில ஆண்டுகளில் ஐரோப்பிய யூனியன் மீது ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டே எச்சரித்திருக்கிறார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்து வருகின்ற போர் ஐரோப்பிய யூனியன் வரை விரிவடையும் என்று அமெரிக்கா அச்சம் தெரிவித்திருக்கிறது. இப்படி இருக்கையில் தான் உக்ரைனின் சுமி நகரம் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டது. இதில் 10க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் பற்றி விவரித்த உக்ரைனிய யூனியன் 77 நாடுகளில் உள்ள 45 கோடி மக்கள் அடுத்த 72 மணி நேரத்திற்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றை தயாராக வைத்திருக்க வேண்டும் என்றும் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது எனவும் எச்சரித்திருக்கிறது. நேட்டோவின் மார்க் ருட்டே கூறுகையில் ரஷ்யா 2030ஆம் ஆண்டுக்குள் ஐரோப்பாவில் மற்றுமொரு பெரிய தாக்குதலை நடத்தும் என்று எச்சரித்திருக்கிறார். போலந்து போன்ற சிறிய நாடுகள் மீது கூட ரஷ்யா தாக்குதல் நடத்தினால் அதற்கான எதிர்வினை கடுமையாக இருக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நெருக்கடி மேலாண்மை ஆணையாளர் ஹாட்ஷா லக்பிப் கூட இதே அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். தற்போது ஐரோப்பிய நாடுகள் எதிர்கொள்கின்ற அபாயங்கள் மிகவும் சிக்கலானவை. ரஷ்யா முழுமையாக போர் பொருளாதார அமைப்புக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இதனால் அவர்களின் படைப்பலம் அதிகரிக்கும் என கூறியிருக்கிறார். ரஷ்யா சமீபத்தில் மேற்கொண்ட நீர்மூழ்கி கப்பலில் இருந்து இலக்கை தாக்கி அழிக்கும் ஏவுகணை பயிற்சி இவர்களினுடைய அச்சத்தை உறுதி செய்யும் வகையில் அமைந்திருக்கிறது. ஜப்பான் கடலில் உள்ள ஊஃபா என்ற ரஷ்ய ஆயுத நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹபரோவ்ஸ்க் என்ற பகுதியில் இருந்த இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்திருக்கிறது. இதில் ஹலிபர் ரக ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணையின் அதிகபட்ச தாக்குதல் தொலைவு 1500 தொடக்கம் 2500 கிலோமீட்டர் என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஏவுகணை 4500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை கூட துல்லியமாக தாக்கி அழிக்கும் தன்மை கொண்டது என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. இதன் வேகம் சிறியது என்றே சொல்லப்படுகிறது. அதாவது இலக்கை நோக்கி புறப்படும் போது ஒலியை விட குறைவான வேகத்திலும் இலக்கை நெருங்கும் போது ஒலியை விட அதிக வேகத்திலும் இது பயணிக்கிறது. எனவே இதன் வருகையை முன்கூட்டியே கணிப்பது சாத்தியமில்லாதது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வகை ஏவுகணையில் சுமார் 450 கிலோகிராம் வெடிபொருள் இருக்கும். ஏவுகணை தாக்கும் பகுதியில் 50 தொடக்கம் 100 மீட்டர் சுற்றளவில் புல் பூண்டு கூட முளைக்காது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏவுகணையின் தாக்குதல் தொலைவு 2500 கிலோமீட்டர் என்பதால் சுமார் 26 ஐரோப்பிய நகரங்களை இதனால் தாக்க முடியும். அதன்படி Ukraine, Latvia, Lithuania, Germany, Italy, France போன்ற நகரங்களை ரஷ்ய ஏவுகணை தாக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் ஐரோப்பிய யூனியன் போர் தொடர்பாக எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.